Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா previous year questions and answer தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல. ஸோ இன்னைக்கு தமிழ் தான் பார்க்க போகிறோம். தமிழில் பார்ட் 3 ஓட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2 ஓட கண்டினியூட்டி, இது பார்ட் 3 நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. சென்டென்ஸ் அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் அதாவது ஆங்கில சொல் சென்டென்ஸுக்கு நேரான தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஸோ நான் அடுத்து செகண்ட் சொல்லிட்டு ஆன்சர் என்ன நம்ம பார்க்கலாம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுகன்னு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆறு நதி, ஆறு மண்ணு, ஆறு மரம், ஆளு மண். ஸோ இது ரெண்டுத்துக்குமே இப்போ நம்ம என்ன ஆன்சர்னு நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ சொற்றொடர். சென்டென்ஸுக்கு தமிழ் சொல் வந்து சொற்றொடர். ஒலி வேறுபாடு அறிந்து அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு ஆறு நதி. அடுத்து மூணாவது கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு பொருந்தா தமிழ் சொல்லை அறிக. ஒலியியல் பினோலாஜி, இதழியல் மேக்னைஸ், எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ். அதாவது ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருந்தாத தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஆன்சர் நம்ம பார்க்கலாம். இதழியல் மேக்னைஸ், மேகசைன். ஃபோர்த் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எடுத்து எழுதுக. டிஜிட்டல் ரெவால்யூஷன் அப்படின்னா ஆப்ஷன் ஏ மின்னணு புரட்சி, ஆப்ஷன் பி மின்னணு புலம், ஆப்ஷன் சி மின் பரிவர்த்தனை, ஆப்ஷன் டி மின்னணு பயன்பாடு. என்னடா இவ எல்லாமே ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லே கொடுத்துருக்கான்னு பார்க்காதீங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ஸ். நான் ஒரு கொஷின்லேருந்து எல்லாமே கண்டினியூஸாக நான் கொடுத்துட்டு இருக்கிறதுனால இப்படி கண்டினியூஸாக வருது. ஸோ வேற ஒன்றும் இல்லை. டிஜிட்டல் எவால்யூஷனோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். மின்னணு புரட்சி தான் கரெக்டான விடை. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விடு வீடு, அதோட ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு. ஆப்ஷன் ஏ கைவிடுதல், இந்த விடுனா கைவிடுதல் தங்கும் இடம். ஆப்ஷன் பி கொடுத்தல் உறைவிடம்.
ஆப்ஷன் சி விட்டு விடுதல், இந்த வீடுக்கு பாடசாலைன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் டி கொடுத்தல் இல்லை கூடுன்னு கொடுத்துருக்காங்க. இதோட கரெக்டான ஆன்சர் என்னன்னு நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ கைவிடுதல் தங்குமிடம் தான் கரெக்டான விடை. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழர்கள் டேஷ் வகையாக போர் செய்யும் டேஷ் கூர்ந்த மதியுடையவர்கள். ஆப்ஷன் ஏ வீரம் அறம், ஆப்ஷன் பி அறம் அறம், ஆப்ஷன் சி அறம் இந்த அறம், ஆப்ஷன் டி அகம் புறம். இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். அறம் அறம், அதாவது பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் அறம் கூர்ந்த மதியுடையவர்கள். ஏழாவது கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து இதெல்லாம் சேர்ந்து ஆகிய இந்த சொற்கள் எல்லாம் எந்த பொருளை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பல வகையான மீன்கள், ஆப்ஷன் பி பல வகையான மான்கள், ஆப்ஷன் சி பல வகையான வானூர்திகள், ஆப்ஷன் டி பல வகையான கடற்கலன்கள். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் டி பல வகையான கடற்கலன்கள் தான் கரெக்டான விடை. நாவாய், வங்கம், தோணி, களம்ங்கிறதெல்லாம் வந்து கடற்கலன்கள். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் என்னன்னா வெய்யோன். வெய்யோன்கிறதுக்கு ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பகலவன் பாரி, ஆப்ஷன் பி பகலவன் சூரியன், ஆப்ஷன் சி சந்திரன் சூரியன், ஆப்ஷன் டி ஆதவன் அரசன். இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி எழுதி வைங்க. நம்ம அதுக்குள்ள அடுத்த கொஸ்டினை பார்த்துட்டு வந்துடலாம். துளிர் முறி குறித்து கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அடிப்பகுதி, ஆப்ஷன் பி நுனிப்பகுதி, ஆப்ஷன் சி மணிவகை, ஆப்ஷன் டி இளம் பயிர். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நம்ம இப்ப சேர்த்து ஆன்சர் பார்க்கலாம். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் வெய்யோன்ங்கிறதுக்கு பகலவன் சூரியன். துளிர் முறி குறித்து கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும் அப்படின்னா நுனி பகுதி. அடுத்து 10வது கொஸ்டின், பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது வேர்ச்சொல் பார்த்தான்கிறதுக்கு வேர்ச்சொல் என்ன அப்படின்ட்டு இது ஈஸியா நீங்க கெஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த வேர்ச்சொல்லுங்கிறதுலையுமே நமக்கு அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ் தான். இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அதே மாதிரி கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல், இதுவுமே வேர்ச்சொல் தான். ஸோ நட நடக்கிறது, கேட்டு கேட்டார், வாழி வாழியர் வாழியார், சென்று சென்றனர். இது எது சரியான வேர்ச்சொல் இணை அப்படிங்கிறதும் எழுதி கரெக்டாக கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. இப்ப 10வது கொஸ்டினுக்கும் 11வது கொஸ்டினுக்கும் நம்ம ஆன்சர் பார்க்கலாம் சேர்ந்தே. பார்த்தான்ங்கிற வேர்ச்சொல் வந்துட்டு பார். அதே மாதிரி இங்க சரியான வேர்ச்சொல் இணை எது அப்படின்னா நட நடக்கிறதுங்கிறது தான் சரியானது. வேர்ச்சொல்களை தேர்வு செய்க. அறிஞர், இந்த அறிஞருக்கு என்ன வேர்ச்சொல்னு கெஸ் பண்ணுங்க. நம்ம அதுக்குள்ள அடுத்த கொஸ்டினை பார்த்துட்டு வந்துடலாம். வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இந்த வாட்டி. கொடு அப்படிங்கிறதுல வினையாளனையும் பெயர், புரியுதுங்களா? சோ இது கொடு, கொடுங்கிறது வேர்ச்சொல், இதுல வினையாளனை பெயர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ கொடுத்தல், ஆப்ஷன் சி கொடுத்த, ஆப்ஷன் பி கொடுத்தோர், ஆப்ஷன் டி கொடுத்து. ஸோ 12க்கும் தேர்டுக்கும் நம்ம சேர்த்தே கொஸ்டின் நம்ம ஆன்சர் பார்க்கலாம். அறிஞர் வேர்ச்சொல் வந்து அரி, அதாவது அதே மாதிரி கொடுங்கிற வேர்ச்சொல் வினையாளன் பெயர் கொடுத்தோர். இப்ப கொடுத்தல்ங்கிறதுனா அது வந்து தொழிற்பெயர், கொடுத்தனா பெயரெச்சம், கொடுத்துனா வினையெச்சம். ஸோ இது ரெண்டுமே இல்லை, நமக்கு வினையாளன் பெயர் தான் கேட்டிருக்காங்கிறதுனால கொடுத்தோர்ங்கிறதா கரெக்டான விடை. 14வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். நம்ம ஆல்ரெடி ஒரு அகர வரிசையை பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வேற அடுத்த கொஸ்டின்ல உள்ள அகர வரிசை. தேனி, ஊனான், கிளி, மாணவன், ஆசிரியர். ஸோ இது நமக்கு இப்போ வந்து காவரிசையில ஏதாவது இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க, இருக்குது. ஸோ அதை விட நமக்கு முன்னாடி நமக்கு என்ன இருக்கணும்னா ஆ ஆ கீழே இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அது இல்லைனா தான் நமக்கு காவரிசையில இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஆ வரிசையில இருக்குது ஆசிரியர். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம செக் பண்ணணும். இப்போ இதோட இது என்னன்னு நீங்க கெஸ் பண்ணுங்க. நம்ம இதோட ஆன்சர் இப்போ பார்க்கலாம். ஸோ இதோட ஆன்சர் நமக்கு என்ன அப்படின்னா இது கிடையாது, ஆப்ஷன் டி கிடையாது, ஆப்ஷன் பி தான் கரெக்டான விடை. ஸோ இது கரெக்டா தப்பான்னு நீங்க பார்த்து எனக்கு செக் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. ஆசிரியர் ஆ உ அப்புறம்தான் காதில் வரணும் நமக்கு. ஸோ இது கிடையாது, நான் தப்பாக கொடுத்துருக்கிறேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இது கரெக்டா இல்லையான்னு மறக்காம நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. அடுத்து 15th question, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். பக்கம், வண்டு, சங்கு, கங்கை, மங்கை. ஸோ இதுவுமே அகர வரிசை தான்.
ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னு எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதோட ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் பி கரெக்டு தான். ஃபர்ஸ்ட் நமக்கு இங்கே ஆ வரிசையில் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம கா வரிசைக்கு போனால் கால இருக்குது, கா, அப்புறம் ஞ சேல இருக்குது. ஸோ ச வருது. அப்புறம் காங்காச்சா வரிசையில் பார்த்தீங்கன்னா பா வருது, அப்புறமா அப்புறம் வா. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இதை அரேஞ்ச் பண்ணணும். ஸோ அகர வரிசை இது முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துத. யானைகள் தாக்குவதில்லை, அதாவது இது கொஞ்சம் சொற்கள் மாத்தி மாத்தி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இது. யானைகள் தாக்குவதில்லை மனிதர்களை பொதுவாக அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் பி யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. ஆப்ஷன் சி பொதுவாக தாக்குவதில்லை மனிதர்களை யானைகள். ஆப்ஷன் டி யானைகள் தாக்குவதில்லை பொதுவாக மனிதர்கள். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் பி யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. நமக்கு சொல்லும் போது நம்ம அதை படிக்கும் போது அது வாக்கியமா நமக்கு அந்த சொற்கள் நமக்கு வரணும் ஒழுங்கா. அதுதான் நமக்கு இங்கே சொற்களை ஒழுங்குபடுத்துது. அடுத்து 17வது கொஸ்டின், முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. அதாவது இங்க ஒரு பழமொழி மாதிரி கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. முளையிலே வெளியும் தெரியும் பயிருங்கிறது ஒரு பழமொழி, அதை மாத்தி கொடுத்திருக்கிறாங்க, முறை மாறி இருக்குது. அதை நம்ம கரெக்டா அரேஞ்ச் பண்ணணும். ஆப்ஷன் ஏ முளையிலே தெரியும் விளையும் பயிரும் கொடுத்திருக்கிறாங்க. ஆப்ஷன் பி பயிர் முளையிலே விளையும் தெரியும். ஆப்ஷன் சி பயிர் விளையும் முளையிலே தெரியும். ஆப்ஷன் டி விளையும் பயிர் முளையிலே தெரியும். இதுல என்ன ஆப்ஷன் சொல்லிட்டு கரெக்டா கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்ப ஆன்சர் பார்க்கலாம். விளையும் பயிர் முளையிலே தெரியும். எஸ், ஆப்ஷன் டி தான் கரெக்டான விடை. அடுத்து 18th question, WhatsApp என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. வாட்ஸ்அப்க்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அதுக்குள்ள 19th question பார்த்துட்டு வந்துடலாம். இரு வினைகளின் வேறுபாடு அறிக. முதலாளி டேஷ் தொழிலாளி டேஷ். ஆப்ஷன் ஏ சேர்த்தார் சேர்ந்தார், குவித்தார் குவிந்தார், பணித்தார் பணிந்தார், பார்த்தார். ஆப்ஷன் டி பார்த்தார் சேர்ந்தார். வாட்ஸ்அப்க்கு இணையம், முகநூல், புலனம், இடஞ்சுழி. ஸோ 4 ஆப்ஷன் இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இப்போ ஆன்சர் பார்க்கலாம். வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுங்கிறது புலனம். இரு வினைகளின் வேறுபாடு. முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார்ங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து 20வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கவும்னு கொடுத்திருக்கிறாங்க. வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு வினாவா கொடுத்துட்டாங்க. இப்ப இதுக்கேத்த கொஷினை நம்ம தான் வந்து இங்க வந்து எது கரெக்டுன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தேம்பாவணியின் ஆசிரியர் யாருன்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆப்ஷன் பி வீரமாமுனிவரின் பெருங்காப்பியம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி 17ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காப்பியம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட கரெக்டான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதோட வீடியோ பார்க்க இதோட இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் டி வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் யாதுங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இதுவுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. இதுக்கேத்த நம்ம கொஷினா நம்ம ரெடி பண்ணணும். ஆப்ஷன் ஏ இந்திய ஏவுகணை தலைவன் யார் அப்படின்னு இருக்குது. இந்திய ஏவுகணை மன்னன் யார்? இந்திய ஏவுகணை நாயகன் யார்? இந்திய ஏவுகணை போராளி யார்? ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. இதோட ஆன்சர் நம்ம பார்க்கலாம். ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி இந்திய ஏவுகணை நாயகன் யார்? அடுத்து 22வது கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல், பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியம். இந்த பிறவினை, தன்வினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, இதுல எதுவும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 or 3 questions வந்து ஆல்மோஸ்ட் வரத்துக்கு கண்டிப்பா வரும். சான்ஸ்லாம் இல்லை, கண்டிப்பா அதுல இருந்து வரும். ஸோ இதுவுமே இதோட பேசிக்ஸுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. என்னோட ஃபுல் வீடியோலையுமே என்னோட நார்மல் வீடியோஸ்லையுமே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ தன்வினை பிறவினை அதுவுமே நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு ரொம்பவே எக்ஸ்பிளைனாக கொடுத்துருக்கிறேன். ஸோ வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஆப்ஷன் ஏ அப்துல் நேற்று வந்தான். ஆப்ஷன் பி நேற்று அப்துல் வராமல் இருந்தான். ஆப்ஷன் சி அப்துல் நேற்று வந்திலன். ஆப்ஷன் டி அப்துல் நேற்று வருவித்தான். இது நம்ம வந்து பிறவினை, பிறர் சொல்ற மாதிரியான வாக்கியத்தை தான் நம்ம இதில் கண்டுபிடிக்கணும். இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஆன்சர் பார்க்கலாம். அப்துல் நேற்று வருவித்தான்ங்கிறது தான் சரியான விடை.
அடுத்து இப்ப தன்வினை பார்க்கலாம். வள்ளி மாலை தொடுத்தாள், வள்ளியால் மாலை தொடுக்கப்பட்டது, மாலை வள்ளியால் தொடுக்கப்பட்டது, மாலை வள்ளி தொடுத்திலல். அடுத்த கொஸ்டினையும் பார்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வந்து இதோட ஆன்சர் பார்த்துக்கலாம். புலி என்பதன் சரியான சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ குட்டி, பறழை, குழுவி, வேங்கை. 23 தன்வினைக்கும் இப்போ புலிக்கும் நம்ம வந்து ஆன்சர் பார்க்கலாம். தன்வினை தொடர் வள்ளி மாலை தொடுத்தாளுங்கிறது தான் நமக்கு இங்க சரியான விடை. புலி என்பதன் சரியான சொல் வந்து வேங்கை. இது தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. அடுத்து 20 செயப்பாட்டு வினை தொடரை காண்க. செயப்பாட்டு வினை ஏ அவள் பாட்டு பாடினாள். ஆப்ஷன் பி பாட்டு அவளால் பாடப்பட்டது. ஆப்ஷன் சி பாட்டு அவள் பாடினாள். ஆப்ஷன் டி பாடினாள் அவள் பாட்டு. 26வது கொஸ்டின் என்னன்னா ஆகாய தாமரை அப்படிங்கிறது உவமை கூறும் பொருளை கூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வானத்தில் இருப்பவை. ஆகாய தாமரைங்கிறது வானத்தில் இருப்பவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி குளத்தில் இருப்பவை. ஆப்ஷன் சி இல்லாதது ஒன்று. ஆப்ஷன் டி தரையில் இருப்பவை. ஸோ இப்போ 25க்கும் 26க்கும் சேர்ந்தே நம்ம இப்போ ஆன்சர் பார்க்கலாம். செயப்பாட்டு வினைனா பாட்டு அவனால் பாடப்பட்டது. நம்ம செயப்பாட்டு வினையில நம்ம ஃபுல் வீடியோல ஈஸியா ஒரு ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கோம். செயப்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பட அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்துட்டு எல்லாத்துலேயுமே நமக்கு வரணும். முடியும் போது இந்த பாடப்பட்டது பட அந்த மாதிரி வார்த்தை நமக்கு அதுல வரணும். அதுதான் அதோட செயப்பாட்டு வினை. ஸோ அதை வச்சே நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் ஆகாய தாமரை உவமை கூறும். அது என்னன்னா ஆகாய தாமரைங்கிறது அதுவுமே நம்ம வந்து உவமை உருப்புல வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று, அப்படி ஒன்று இல்லவே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து 27வது கொஸ்டின் உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். என்னன்னா எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருள் தெளிக. எடுப்பார் பிள்ளை கைப்பிள்ளை அப்படின்னா அதோட உவமை பொருள் என்னன்னா ஆப்ஷன் ஏ பகமைன்னு சொல்லியிருக்கு. பயனற்று இருத்தல், ஆப்ஷன் சி ஒற்றுமை, ஆப்ஷன் டி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். எஸ், எடுப்பார் கைப்பிள்ளைனா எது சொன்னாலும் பேச்சு கேட்டு அது படி நடக்கிறது தான் வந்துட்டு எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 28வது கொஸ்டின் கலைச்சொல் பொறுத்துக. Doctorate, confidence, university, agreement. So இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ நீங்கள் வந்து இதை நான் சொல்ல சொல்ல நீங்கள் வந்து நீங்களும் அதே மாதிரி சொல்ல சொல்ல நீங்கள் நோட் பண்ணி பார்த்தாதான் உங்களுக்கும் தெரியும் இந்த இவ்வளோ கொஷின்ஸில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்குதுன்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். ஸோ அதுக்கு தான் நான் வந்துட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ நமக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்குதுல்ல அப்படின்னு ஒரு நல்ல ஒரு பரவாயில்ல இவ்வளோ தெரிஞ்சிருக்குது, நம்ம இவ்வளோ படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இது தோணும். அதுக்கு தான். ஸோ நம்ம இப்போ இதோட ஆன்சர் பார்க்கலாம். டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம், கான்ஃபிடன்ஸ்னா நம்பிக்கை, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம். இதுதான் கலைச்சொல்லை பொறுத்துக. ஸோ அடுத்து 29வது கொஷின், நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது. இது என்ன விடைன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ சுட்டு விடை, ஆப்ஷன் பி மறைவிடை, ஆப்ஷன் சி உருவது கூறல் விடை, ஆப்ஷன் டி உற்றது உரைத்தல் விடை. அடுத்து 30வது கொஷின், நிபவனத்தை நீத்து இதை வந்து அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் காண்க. அதாவது நிபவனத்தை நீத்துங்கிற சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நம்ம சேர்த்தே இப்போ ஆன்சர் பார்க்கலாம். நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இதோட ஆன்சர் பார்க்கலாம். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது உற்றது உரைத்தல் விடை. நிபவனத்தை நீத்து என்ற சொல்லின் பொருள் வந்து கடம்பவனம். கடம்பவனம். ஸோ இதோட இந்த பார்ட் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் 30 அவுட் ஆஃப்க்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ எவ்வளோ மார்க்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க. Thanks for வாட்சிங்.